வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன்கள். நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த வயசில் இருக்கிறீங்க, அந்த வயசுக்கு என்ன தசை நடக்குது, அதாவது பதினாறு வயசுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வயதினருக்கும் தனித்தனி தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. கும்பராசி சுக்கிரதசை. கும்பராசியில் சுக்கிரதசை யாராருக்கெல்லாம் நடக்குது, எந்த வயது காலகட்டத்தில் நடக்குது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கிறது. சனின்னாவே நிறைய பேருக்கு பயம். அந்த சனி அப்படிங்கிறது ஒரு நல்லது செய்யக்கூடியவர், அவ்வளோ கெடுதல் செய்யக்கூடியவர் கிடையாது. நம்ம உழைப்பை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவர்னா இந்த சனி பகவான் தான். சனி கொடுக்குற மாதிரி யாருமே கொடுக்க முடியாது. கிட்டத்தட்ட பத்தொம்போது வருஷம் அந்த தசை நடந்துச்சுன்னா அதுலேயும் கொடுப்பார். ஆனால் உங்கள் சுப தொடர்பில் இருக்கணும் உங்கள் சுய ஜாதகத்தில். அதில் ஒரு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ வந்துச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அது எது சார்ந்துனாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கோ அது சார்ந்து. அது மாதிரி சுக்கிரதசை அப்படிங்கிறது இருபது வருடங்கள். இந்த சுக்கிரன் கொடுக்கறது பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இருபது வருஷமும் நின்று கொடுப்பார், இல்லைன்னு சொல்லலை. ஒரு சில பேருக்கு சுக்கிரதசையே நன்மை செய்யலை. ஏன்னா கும்பராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர், நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பாகிஸ்தான் அதிபதினு சொல்லக்கூடியவர். இது யோக கிரகம், முழுமையான யோகத்தை செய்யக்கூடிய கிரகம் இந்த சுக்கிரன். இந்த சுக்கிரதசை வந்த பிறகுதான் எனக்கு நிறைய பிரச்சனைகள் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. இந்த சுக்கிரதசை வந்த பிறகு நல்லாவே இருந்ததுங்க, அருமையாக போயின்னு இருந்தது, நல்ல தொழில் ஏதோ போயிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும், நல்ல தொழில், அருமையான ஒரு வேலை, இல்லை ஏதோ ஒன்று உங்களுடைய இருப்பிடத்தை பொறுத்து அருமையாக போயிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும், ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு அப்படி சொல்லலை. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு தான் எனக்கு அடி மேலே அடி, அது எப்படி தான் இப்படி ஒரு கடலில் விழுந்தான்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. எனக்கு உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் இங்கே தான் கொடுத்ததுன்னு சொல்லக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் எனக்கு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் நிம்மதியே இல்லை, நிறைய அவமானப்பட்டுட்டேன், நிறைய கஷ்டப்பட்டுட்டேன், சொந்த பந்தங்கள், சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வயசான காலகட்டத்தில் இந்த தசை வருது. எழுபத்தி ஒம்பது வயசுலேருந்து தொண்ணூற்றி ஒம்பது வயசு வரைக்கும் வச்சுக்கலாமே. அது மாதிரி அந்த வயது காலகட்டத்தில் நான் என்ன தொழில் பண்ண போகிறேன், இந்த சுக்கிரதசை வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லலாம். எந்த வயது காலகட்டத்தில் வந்தாலும் இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு. ஒருத்தருக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி தசை வந்துச்சுன்னா வாரிசுகள் சிறப்பாக இருப்பாங்க.
இதில் பாகிஸ்தானாதிபதினாக்கா தகப்பனாரை சொல்லக்கூடிய இடம், அதாவது பூர்வீகத்தையும் சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தசை வரும்போது உங்களுடைய வாரிசுகளுக்கு அவங்க ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களை விட அவங்களுக்கு நல்லாயிருக்கும், அது மாதிரி வரும். ஏன்னா அந்த வாரிசுகள் அடிப்படையில் ஒரு வாழக்கூடிய டைம் உங்களுடைய சுக்கரதசை அவங்களுக்கு நன்மை செய்யும். இப்போ ஒரு குட்டி சுக்கிரன் வருதுன்னு வச்சுங்களேன், ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளே ஒரு சுக்கரதசை போகுதுன்னா, இல்லை பத்து வயசு வரைக்கும், பன்னெண்டு வயசு வரைக்கும், பதிமூணு வயசு வரைக்கும் கூட ஒரு சில பேருக்கு வந்து சுக்கரதசை நடக்கலாம். அதாவது வேற ராசிக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா பரணி நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், அதே மாதிரி பூரம் நட்சத்திரம், இவங்களுக்கெல்லாம் பிறப்பு தசையை சுக்கரதசை. இது பதிமூணு பதினாலு அந்த தசாபுத்தி இருப்பு வரைக்கும் போகலாம். இந்த குட்டி சுக்கிரன் இருக்கு இல்லையா, இது வந்து அப்பா அம்மாவுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். அதாவது தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே, பிஸ்னஸ் எல்லாமே அவங்களுக்கு அந்த வயசில் ஒரு பையன் வந்து வீட்டில் பையனோ பொண்ணோ சுக்கிர தசையில் பிறக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த தசை இவங்களுக்கு வந்து செல்லுபடி ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு வயதான காலகட்டத்தில் வர தசை இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ஏழு வயசுக்கு மேலே வரைக்கும் இருக்குது, தொண்ணூறு வயசு தொண்ணூற்றி ஒம்பது வயசு வரைக்கும் இருக்குது. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ஐம்பத்தி ஏழு வயசுலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூற்றி ஒம்பது வயசு வரைக்கும் நடக்கும் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும். அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதில் ஆரம்பித்து அப்படியே உல்டாவா சதயம் அப்படியே வந்து அவிட்டம் வந்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ஏழுலேருந்து தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் இந்த தசை நடக்குது. இவங்களுக்கு இவங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு. அதை தான் நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும், உங்களை விட அவங்களுக்கு நல்லா இருக்கும். இது வந்து பாக்கியஸ்தானாதிபதி தசை மட்டும்தான். இந்த ஏழரை சனின்னு ஒன்று வருது பார்த்தீங்களா, இதில் தான் நிறைய பேருக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கும். இந்த ஏழரை சனி வந்த பிறகு தான் நிறைய பேர் நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. சுக்கரதசை நல்லாவே போயிருக்கும். அதாவது ஒரு சில பேருக்கு வந்து சுக்கரதசையே சரியில்லாமல் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து சுக்கரதசை ஆரம்பிச்சிலேருந்து நல்லா போயிருக்கலாம். ஆனால் ஏழரை சனி வந்த பிறகு மன நிம்மதி இருந்திருக்காது, பண பிரச்சனை, வேலை, தொழில், அது மாதிரி பிரச்சனை உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஐம்பத்தஞ்சு வயசுலேருந்து எண்பது வயசுக்குள்ளே இருக்கிறீங்கனாக்கா ஒரு சில பேர் வேலையில் இருப்பாங்க, தொழிலில் இருப்பாங்க, இல்லை வீட்டில் சும்மா இருப்பாங்க, ஏதோ ஒன்று அவங்க செய்கிற ரன்னிங்கில் இருப்பாங்க. ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் நாலாம் இடம் ஒரு ஒரு சில பேருக்கு வந்து கிரகங்கள் அமைஞ்ச இடத்த பொறுத்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இருக்கு இல்லையா, அந்த வேலைன்னு சொல்லக்கூடிய கிரகம் ஸ்ட்ராங்காக உக்காந்துச்சுன்னா, இப்போ நாலாம் இடத்துல சூரியன் உக்காந்துட்டாரு, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி. இப்போ நாலாம் இடத்துல வந்து சூரியன் உக்காந்துட்டாரு, அதாவது சுப கிரகங்கள், மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ராஜ கிரகங்கள் ஏதோ நாலாம் இடத்துல உக்காந்துட்டான்னு வச்சுக்கலாம். இப்போ நாலாம் அதிபதி ஆட்சி உச்சத்துக்கு உக்காந்துட்டான்னு வச்சுக்கலாம். இது மாதிரி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் கிடையாது. அதாவது நீங்கள் தான் ரிட்டையர்மெண்ட் எடுக்கணும். வேலையில் வந்து அந்த அளவுக்கு கொடுத்துரு, வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க. எழுபது வயசு இருக்கும், நான் வேலைக்கு போயின்னுக்கிறேன்னுவாங்க, எனக்கு வேலையில் பிரச்சனை இல்லைன்னுவாங்க. அது மாதிரியெல்லாம் இருக்குது அந்த ஜாதக அமைப்பெல்லாம். இது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கும் ஆனால் ஏழரை சனியில் கூட அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்காது. நாலாம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லைன்னா நாலாம் இடத்துல ஒரு கிரகம் பலமாக இருக்குது, அந்த ராஜ கிரகங்கள் நல்ல ஒரு கிரகங்கள் சொல்லக்கூடிய சுப கிரகங்கள் அது மாதிரி சொல்லக்கூடியவங்களுக்கு பலமாக இருந்துச்சுனாக்கா வேலை கொடுத்துரும். மற்றபடி மன நிம்மதி வைக்காது இந்த ஏழரை சனியில். ஏழரை சனி வரும்போது வேலை பாதிப்புகளை கொடுக்காது, மன நிம்மதி, உடல் ச நலம் சம்மந்தப்பட்டது, நோய் நொடி பிரச்சனை, இது மாதிரி சின்ன சின்னதாக கொடுத்து செலவு வச்சு ஒரு மைண்டை வந்து டிப்ரெஷன் அதிகமாக கொடுத்து விட்ரும் இந்த சனி. ஆனால் அந்த கும்பராசியில் மூன்று நட்சத்திரக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எந்த வயது காலகட்டத்தில் இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது வரும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி இருப்பை பொறுத்து எழுபத்தி ஒன்பது வயசுலேருந்து தொண்ணூற்றி ஒன்பது வயசு வரைக்கும் இந்த இருபது வருடங்கள் சுக்கிர தசை வரும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் பாதத்தில் இருக்கிறீங்கனாக்கா எழுபத்தஞ்சிலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும், இரண்டாம் பாதம் அதாவது பத்து வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் இருக்குன்னு வச்சுங்களேன், எழுபது வயசுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் முன்ன பின்ன வரலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் பொறுத்து ரெண்டு வருஷம் கூட முன்ன பின்ன வரலாம். இந்த இருபது வருடங்கள் சுக்கிர தசை நடக்கும். நான்காம் பாதத்தில் இருக்கிறீங்கன்னாக்கா அறுபது வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும், இதுலேயும் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூட முன்ன பின்ன வரலாம். இது வந்து சதய நட்சத்திரக்காரர்களுக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் சுயஜாதக தசாபுத்தி இருப்பை பொறுத்து ஐம்பது வயசுலேருந்து எழுபத்தி ஏழு வயசு வரைக்கும் இந்த சுக்கிர மகாதசை அப்படிங்கிறது இருபது வருடங்கள் வரும். ஐம்பது வயசுலனாக்கா எழுபத்தி ஏழுனாக்கா இருபத்தி ஏழு கிடையாது, இதுக்குள்ளே வரும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இல்லையா மூன்று பாதங்கள் இருக்கு இல்லையா, அதில் நான் முதல் பாதத்துக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். மூன்றாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் முன்ன பின்ன வரலாம். அது மாதிரி நீங்கள் கால்குலேஷன் பண்ணீங்க. இப்போ சுக்கிரதசை, இந்த சுக்கிரன் இந்த வயது காலகட்டத்தில் வந்த பிறகு எனக்கு வந்து நல்லாவே இருக்குது, ஒரு ஓரளவுக்கு வேலை தொழில் எல்லாமே ஆரம்பித்து போயிட்டுருக்கு. இப்போ சமீப காலமாக எதுவுமே சரியில்லை, எல்லாமே எதிர்ப்பாக நடக்குது, வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, இன்னொன்று உடல் நலத்திலே நிறைய பிரச்சனைகளை, இது மாதிரி இருந்துச்சுனாக்கா இது மாதிரி கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இப்போ நல்லா இருக்கும். இருந்தாலும் எதை வச்சு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, சுக்கிரதசை இருபது வருடங்கள், முதல் பத்து வருஷம் பின்னாடி பத்து வருஷம். முதல் பத்து வருஷத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்துருக்கும். அதாவது சுக்கிரதசை, சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, குரு புத்திக்கு முன்னாடி, அதாவது டோட்டலாகவே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பத்து வருடங்கள் அது முன்ன பின்ன வரலாம். இதில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய நெருக்கடிகளை கொடுத்துருக்கும். ஏன்னா இந்த ராசிக்கு ஆகாத புத்திகள் சுக்கிர புத்தி மட்டும் இல்லை, சுக்கிர புத்தி நல்லது தான். ஆனால் ராசிக்கு வந்து சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி எல்லாமே ஏழரை சனி வந்த பிறகு தான் பிரச்சனை கொடுத்துருக்கும். ஏழரை சனிக்கு முன்னாடி கூட அந்த அளவுக்கு பிரச்சனை கொடுத்துருக்காது. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதாவது இந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சனி பகவானுக்கு பகை கிரகங்களாக இருந்துச்சுன்னா இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுலேயும் உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பரிவர்த்தனை ஆகியிருந்தால் உங்களுக்கு அந்த அளவுக்கு க கஷ்டங்களை கொடுத்துருக்காது. இல்லை வேற கிரகத்தோடு பரிவர்த்தனை ஆயிருந்தாலும் சரி, சுக்கிரன் பரிவர்த்தனை இல்லாமல் வேற எந்த கிரகம் பரிவர்த்தனை ஆயிருந்தாலும் சரி, உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு சில பேருக்கு வந்து ரெண்டு கிரகங்கள் நாலு கிரகங்கள் கூட பரிவர்த்தனையாக இருக்கும். டக்கு டக்குன்னு பரிவர்த்தனையாகி உட்காரும். அந்த தசைகள் பார்த்தோன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லபடியாக தொழில் வேலை வாய்ப்பெல்லாம் போயிட்டு இருக்கும். அந்த இந்த பரிவர்த்தனை இல்லாதவங்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் அமர்ந்த இடம் உங்கள் ராசிக்கு வந்து பத்து பதினொன்று பன்னெண்டு அந்த ஜென்ம ராசியில பிறந்தவங்களுக்கு கூட இந்த சனி பகவான் இருக்கிறது கூட அவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கல. இப்போ சுக்கிரதசையில் நல்ல ஒரு மேன்மைகளை கொடுத்துட்டு வரும், நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுத்துட்டு வரும்.
இந்த பின்னாடி இருக்கக்கூடிய பத்து வருஷம் இருக்கு இல்லையா, சுக்கிரதசை இந்த குரு புத்திக்கு பிறகு இல்லைன்னா சனி புத்திக்கு பிறகு, சனி புத்தியிலேருந்தே ஸ்டார்ட் ஆகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி எல்லாமே இந்த ராசிக்கு வந்து புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் எல்லாமே நட்பு கிரகங்களாக வந்துடும். சனி பகவானுக்கு நட்பு கிரகங்களாக வந்துடும். அதாவது சனி புத்தியிலிருந்து இல்லைன்னா குரு புத்தியிலேருந்தே எடுத்துக்கலாம். இப்படி பின்னாடி இருக்கக்கூடிய பத்து வருஷத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டுல நல்ல ஒரு மாற்றம், நல்ல மாற்றம் அப்படின்னாக்கா திடீர் பணம் வர்றது, திடீர்னு வந்து தொழில் ரன் ஆகிறது, இது மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகிறது. ஏன்னா பாகிஸ்தானாதிபதி இல்லையா, இவர் வந்து சனி பகவானுக்கு நட்பு கிரக தசை. இது வந்து நல்ல ஒரு அமைப்பை தான் கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றங்களை தான் கொடுக்கும். இந்த சுக்கிர தசை அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்களா, அந்த கடன் பிரச்சனை தீரும். நோய் நொடி பிரச்சனையில் இருக்கிறீங்களா, அந்த நோய் நொடி பிரச்சனையும் தீரும். மனசு ரொம்ப அழுத்தத்தில் இருப்பீங்க, அது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா கேதுவோட தொடர்புல இருந்ததுன்னு வச்சுக்கோங்க உங்கள் சுய ஜாதகத்தில். இப்போ ஆன்மீகத்தை தேடி போவீங்க, ஆன்மீகத்தில் நிறைய நாட்டங்கள் வரும், பக்தி வரும். அதிகமாக பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கோயில் குளம் போகிறது. அப்படிலாம் அந்த கேது பகவானுக்கு வந்து குருவுடைய பார்வை வந்துச்சுன்னு வச்சுக்கலாம் உங்கள் சுய ஜாதகத்தில். இது பொதுவாகவே உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்தை தேடி அதிகமாக போவீங்க, கோயில் குளம் அதிகமாக போவீங்க. அது மாதிரி நிறைய உங்களுக்கு வந்து இந்த சுற்றுலாலாம் போயிட்டு வர்றது மாதிரி இந்த ஆன்மீகம் சுற்றுலா சார்ந்து இதெல்லாம் நிறைய இருக்கும். அப்படி சுற்றுலாவே போகலன்னா கூட பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வருவீங்க. குலதெய்வம் சம்மந்தப்பட்ட பூஜை பண்ணுவீங்க, குலதெய்வம் சம்மந்தப்பட்ட அனுகிரகம் இந்த காலகட்டங்களில் உண்டு. இது மாதிரி நிறைய சொல்லலாம். இந்த கேது தொடர்பு இருந்தால், அப்படி இல்லை உங்கள் சுய ஜாதகத்தில் கேது தொடர்பே இல்லைன்னா கூட கேதுவுக்கு குருவுடைய பார்வை இருந்தால் ஏழரை சனியில் ஒரு மன அழுத்தத்தை கொடுத்து கோயில் கோயிலாக சுத்த வைக்கும், ஒரு தேடலை கொடுத்துரும். நீங்கள் இதுதான் தேடி வந்தீங்க அந்த உலகத்துக்கு, இதை விட்டுட்டு வேற எதையோ தேடிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சுற்றி காட்டும். எல்லாத்தையும் அந்த சனி பகவான் காட்டிடும். அதனால் ஆன்மீகம் சார்ந்து நிறைய போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழிலை நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். அந்த பின்னாடி இருக்கக்கூடிய பத்து வருஷத்தில், முன்னாடி இருக்கக்கூடிய பத்து வருஷத்தில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில், இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் மட்டும்தான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா வயதான காலகட்டத்தில் தான் வருவீங்க. அந்த பின்னாடி இருக்கக்கூடிய பத்து வருஷம் அப்படின்றது ரிட்டையர்மெண்ட்டெல்லாம் ஆன பிறகு தான் வரக்கூடிய இதுவாக தான் இருக்கும். இருந்தாலும் வேலை கிடைக்கலாம், வேலை கிடைக்கும். வேலையில் ஒரு ஒரு சில சிக்கல் இருந்துச்சுனாக்கா அந்த சிக்கல்லாம் தீரும். ஒரு சில பேருக்கு வந்து கேஸ் எல்லாம் போயிருக்கலாம், வழக்குகள், சொத்து சம்மந்தமான வழக்குகள், அப்படிலாம் வேலை சம்மந்தமான வழக்குகள், கடன் சம்மந்தமான வழக்குகள், இந்த வழக்கெல்லாம் இந்த வருஷத்துல தீர்வுக்கு வரும். இன்னொன்று உங்களுக்கு சாதகமாக அமையும். ஏதோ ஒன்று, அதாவது வழக்குக்குள்ளே போயிடுச்சுனாக்கா, அதாவது சட்டத்துக்குள்ளே போயிட்டா இந்த கட்டத்துக்குள்ளே பார்க்கக்கூடாது. ஏன்னா அந்த சட்டத்திட்டங்கள் ஒன்று இருக்குது, அதில் என்னவோ அதுதான். இப்போ அது இழுத்துட்டே போகும் கேஸுங்கிறது. இப்போ உடனே முடியுமா? போன வருஷம் ஒரு கேஸ் போட்டிருப்பாங்க இந்த ஜென்ம சனியில். இப்போ உடனே முடியுமா அப்படின்னா அது எப்படி இழுத்துட்டே போகும். இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இழுத்துட்டே போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடியுமா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படும், அவ்வளோதான். அப்படி தான் போகுமே தவிர மற்றபடி முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேர் வந்து அப்படியே வாபஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க, அதுவும் நடக்குது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. இது மாதிரி கேது பகவான் நிறைய மாற்றங்களை இந்த ஆண்டில் கொடுக்க போகிறார். இந்த கேது தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். அதிகப்படியாக பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த கேது தசையில் தொழில், வேலை வாய்ப்பு, மன நிம்மதி, அதில் தான் உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றது, நோய் நொடி பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தீர்வுக்கு வரப்போகுது. நல்ல ஒரு மாற்றங்களை இந்த சுக்கிர தசையில் பார்க்க போகிறீங்க. தொழில் மட்டும் இல்லாமல் மன நிம்மதியும் சரி, மற்றபடி நீங்கள் எதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அத்தனையும் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க போகுது இந்த சுக்கிர தசையில். நன்றி.